அன்பார்ந்த நோர்வேவாழ் தமிழ் மக்களே, சிறிலங்காவின் சுதந்திர தினத்தை கொண்டாடும் தமிழ் மோசம் செய்யும் வானொலியும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவும் தமது உண்மை முகம் வெளிவந்தவுடன் அதனை சமாளிக்கும் வகையில் தமிழ் மோச வானொலிக் கும்பலின் பொறுப்பாளர் புதுக்கதை புனைந்துள்ளார். தங்களின் கள்ளத்திட்டத்தினை மக்கள் அறிந்துவிட்டார்கள் என்ற பதற்றம் ஏற்பட்டதும் தாம் இதற்கு பொறுப்பாளிகள் அல்ல என்பது போன்று பம்மிக் கொண்டு யாரோ இளையவர்கள் இதை செய்வதாக மூடி மறைக்கப் பார்க்கிறார். தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் பினாமி அமைப்பு இளையவர்கள் எனும் போர்வையில் இவர்களை நடாத்துவதை மக்கள் அறியாமல் இல்லை. திட்டமிட்ட இனவழிப்பின் பின்னர் பல சினிமா களியாட்டங்களையும் போதை வஸ்துகளையும் கலாச்சார சீர்கேடுகளையும் அழகு ராணி போட்டிகளையும் நடாத்தி எமது இளையவர்களை கெடுக்கும் வகையில் பல நிகழ்வுகளை நடாத்திக் கொண்டிருப்பதை யாரும் மறுக்க முடியாது. தற்போது நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் உத்தியோகபூர்வ வானொலியான தமிழ் மோசத்தின் செயற்பாடும் அவ்வாறே உள்ளது. தமது இளையவர்கள் முன்வந்து இந்நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார்களாம். ஈழத்து கலைஞர்களை நாம் ஊக்குவிப்பது எமது கடமையாம் என கதையளக்கிறார்கள். இவ்வானொலியில் பணிபுரியும் சிலர் விசேடமாக சிறிலங்கா சென்று இந்நிகழ்ச்சியை நோர்வேயில் நடாத்த திட்டமிடுவதற்கு காலிமுகத்திடல் கோட்டல் ஒன்றில் கூட்டம் இவ்வாரம் நடைபெற்றுள்ளதும் நம்பகரமாக அறிய வருகிறது. நீங்கள் சிங்கள அரசின் சுதந்திர நாள் விழாவை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு சொல்லும் காரணத்தை பாருங்கள். வேடிக்கையாக இருக்கிறது. மக்களை முட்டாள்கள் என எண்ணி நீங்கள் செய்யும் தேசத்துரோகம் ஏராளம். அதில் இது ஒரு சிறு துளி மட்டுமே. இளையவர்கள் நடத்த முன்வருவது தவறில்லை. ஆனால் சிறிலங்காவின் கொண்டாட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் நீங்கள் கொண்டாட உங்கள் அறிவு மங்கிவிட்டதா? நோர்வேயிலும் சிங்கள அரசின் திட்டமிட்ட செயற்பாடுகளை, அதாவது தமிழர்களின் கலாச்சாரத்தை சீர்கெடுக்க இந்த கும்பல் முழுமூச்சாக செயற்படுகின்றது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அது மட்டுமல்ல, உண்மையில் ஈழத்து கலைஞர்களை ஊக்கப்படுத்தும் திட்டம் இவர்களிடம் இல்லை. அப்படியானால் இந்த நேரத்தில் அவர்களை கூப்பிட மாட்டார்கள். வளர்ந்து வரும் கலைஞர்களை சிங்கள அரசின் நிகழ்ச்சி நிரலுக்குள் தள்ளுகிறார்கள். எனவே அவர்களை கூப்பிட்டு கரி பூசுகிறார்கள். இதுதான் உண்மை.
இவர்கள் இங்கு வாழும் தமிழர்களை அழிக்க வந்த சிங்களக் கைக்கூலிகள் என்பதனை ஆதாரத்துடன் உங்கள் முன் வைத்துள்ளோம். மீண்டும் மீண்டும் நாம் சொல்வது, எமக்காக வாழ்ந்த அந்த ஒப்பற்ற தலைவனை உண்மையாக நேசிக்கும் எந்தத் தமிழனும் இவர்களது இக்களியாட்ட நிகழ்வை சகிக்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். வேறு எவராவது இவ்வாறான களியாட்டங்களை இப்படியான காலங்களில் செய்தால் துரோகப்பட்டம் கட்டும் இந்த தமிழ் மோசக் கும்பல் இன்று இதனைத் தாங்களே செய்கின்றனர். இந்த துரோகக் கும்பலின் உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வருவதால் எம்மை கருப்பாடுகள், துரோகிகள் என வர்ணனை செய்கின்றனர். மற்றவர்களுக்கு சேறு பூசும் இந்த கயவர் கூட்டம், வெள்ளி தோறும் ஊரை இரண்டுபடுத்த கூட்டம். வெள்ளை சேட்டு போட்டு நிகழ்வுகளில் தமிழ் தேசிய வேடம். விடிந்ததும் சிறிலங்கா ஓட்டம். எம் தேசிய தலைவனை நேசிக்கும் ஒவ்வொருவனும் இதனைச் சிந்திக்க வேண்டும். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய குழு.